நபர். உங்களுடைய இருதயம் அப்படியே வெளிப்புறமான இருதயம். ஆனா நான் நம்புறேன், நீங்க இன்னைக்கு காயப்பட்டு நிற்கிறதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. உங்களுடைய ஞானம் இல்லாமல் நீங்க எடுத்த சில செயல்கள் தான் நீங்கள் இன்றைக்கு காரணம் இல்லாமல் காயத்தோடு இருக்கிறீர்கள். சோ ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உண்மைதான், ஆண்டவரே உண்மைதான் ஆண்டவரே. கடந்த நாட்களில் ஒரு வாலிப தம்பி எனக்கு அவர் ஃபோன் பண்ணினார். ஃபோன் பண்ணும்போது அவர் சொன்னார், அண்ணா எனக்கு எனக்கு பயங்கரமாக சூசைட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு எண்ணம் எனக்கு ஒரு தாட்டு வந்துட்டே இருக்குது, நான் தற்கொலை பண்ணிக்கணும் போல தோணுது. உடனே நான் சொன்னேன், ஏன் நீ தற்கொலை பண்ணிக்கணும்? இல்லை இல்லை, நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஆறு வருஷமாக ஒரு பொண்ணை நேசித்தேன். திடீர்னு அந்த பொண்ணு இப்போ ஃபோன் எடுக்கல, என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. ஏன்னா ஏன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன், அதனால எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு எண்ணம் வருது, எனக்கு பைத்தியம் பிடிக்கிறது மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு எனக்கு கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளா, சொல்லுங்க அண்ணே, ப்ரேயர் பண்ணி சொல்லுங்க அண்ணே அப்படின்னு அந்த தம்பி பேசிட்டே இருக்கிறாரு. பேசும்போதே அப்படியே போன்ல கேட்கிறேன், கண்ணீர் விட்டு அழுறாரு. அப்படியே நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றேன், எனக்கு மாதம் சம்பளம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் வருது, நான் என்ன பண்றதுன்னே தெரில அப்படின்னு. இல்ல, உன்னையே நேசிக்காத, உன்னையே விரும்பாத, உன் அன்பை மதிக்காத ஒரு பொண்ணு உனக்கு வேணும்னு நினைக்கிறது உனக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு கேட்டேன். உனக்கு தப்பா தெரியலையாப்பா? அவ உன்னையே நேசிக்கல, அவளுக்கு உன்னை பிடிக்கல, அவ உன்கிட்ட பேசுறதுக்கு விரும்பல, உன்னுடைய பொசிஷன் எவ்வளவு பெருசுன்னு அவளுக்கு தெரியல. உன்னையே நேசிக்காத ஒரு நபர் உனக்கு வேணும்னு நினைக்கிறது எனக்கு என்னமோ நல்லதா படலப்பா, நீ தான் தப்பு பண்ற. இன்னைக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உன்னை இப்படி நேசிக்காத ஒரு பெண்ணு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை நேசிக்கும்ன்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை சாமி, நீ இவ்வளோ பேதையா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் அந்த மகனோட பேசி, இல்லை நீ வெளியே வந்தே ஆகணும், அவங்களுக்கு முன்னாடி நீ சாகிறதுனா கோலடா, அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாடா வாழ்ந்தாதான்டா வெற்றி, அவங்க உன்னை பார்த்து இவனை மிஸ் பண்ணிட்டோமேன்ற அளவுக்கு நீ வாழணும் இல்லை. அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணி அவனுக்காக ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருடைய துணையோடு பேசி முடிச்சிட்டேன். கரெக்டாக ஒரு ஒரு ஒன் வீக் ஒரு வாரம் தாண்டி அந்த மகன் எனக்கு ஃபோன் பண்ணான். நானே யோசிச்சு பார்த்தேன், உண்மைதானே நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானே, எனக்கு என்னையே பிடிக்காத ஒருத்திக்காக நான் ஏன் நான் பா காசு செலவு பண்ணணும், என்னையே பிடிக்காத ஒருத்திக்காக நான் ஏன் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் ஏன் அவங்கள நினைச்சு கஷ்டப்படணும்? நான் ரியலைஸ் பண்ணிட்டானே. நான் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன். இப்போ இந்த ஒன் வீக் நான் ப்ரேயர்ல நல்லா இருந்தேன். ஆண்டவர் என்னை வெளியே வர்றதுக்கு உதவி செஞ்சாரு. இப்போ அந்த எண்ணமே என்னை விட்டு போயிருச்சுனே, நான் கண்டிப்பா வருவேன். நான் இந்த லாக்டவுன் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நான் சாட்சி சொல்லுவேன், ரொம்ப thanks அப்படின்னு சொன்னான். அப்போ நான் ஆண்டவருடைய சமூகத்துல நம்புறேன், ஆண்டவருடைய பிள்ளையே, இதுக்கு எல்லாத்திற்கும் என்ன தேவை அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானமுள்ள ஒரு இருதயம் எனக்கு தேவை.